ராதிகா சரத்குமாருக்கு என்ன ஆச்சு? ஒரு புகைப்படம் இணையதளத்தில் வைரலாக ஸ்ப்ரெட் ஆகி கொண்டே இருக்குது. அந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் வந்து ரொம்ப ஷாக் ஆகி இருக்காங்க. நடக்கவே முடியல அப்படின்னு சொல்லி கொண்டு வருகிறார்கள். இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதான் வந்து ராதிகா சரத்குமார் மீது ஒரு விமர்சனம் வந்து நாடாளுமன்ற தேர்தல் வந்து பயங்கரமாக வெடித்தது. ஏன்னா வந்து தன்னோட கட்சியை கலைத்து விட்டு பிஜேபியில் இணைந்து பிஜேபிக்காக பிரச்சாரம் பண்ணாங்க. அதுதான் வந்து பயங்கர பவராக வந்து வெடித்து கொண்டு இருந்தது. ஸோ இந்த சமயத்தில் வந்து ராதிகா சரத்குமார் அவர்களோட ஒரு ஃபோட்டோ தான் வைரலாகி கொண்டு இருக்குது. அதில் வந்து ராதிகா சரத்குமார் அவர்கள் வந்து உட்கார முடியாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. நடக்கவும் முடியல, எந்திரிக்கவும் முடியல. ரொம்ப வந்து ஒரு நோயாளி மாதிரி வந்து அந்த ஒரு ஃபோட்டோவில் வந்து இருக்காங்க. அதில் வந்து சரத்குமார் அவர்கள் பக்கத்தில் வந்து ராதிகாவுக்கு வந்து நலம் விசாரிக்க மாதிரி தான் வந்து இருக்கிறது. அதை பார்த்த ரசிகர்கள் ரொம்ப ஷாக் ஆகியிருக்காங்க. ஸோ அது ராதிகாவுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து இப்போ வந்து கிடைத்திருக்கு. ஸோ ராதிகாவுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து காலில் வந்து வலி வந்து இருந்து கொண்டே இருந்ததாம். இதனால் வந்து ராதிகாவுக்கு வந்து காலில் வந்து பிரச்சனை காரணமாக வந்து ஆப்ரேஷன் வந்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து நடக்க முடியாதாம், ஓய்வெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து ராதிகா அவர்கள் ஒரு ஒரு மாதம் வந்து ஓய்வெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ராதிகா வந்து ஓய்வெடுத்து கொண்டு இருக்காங்க. அந்த ஒரு வீடியோ வந்து இப்போ இணையதளத்தில் வைரலாகி கொண்டு இருக்குது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?